ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாங்கத்தை கிரா கொடைக்கானல்ல ஒரு கிராம மக்கள் வந்து காட்டுச்சி அம்மனை வழிபடுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அதனால ராஜாங்கம் குடும்பத்தோட அங்க போயிடுறாரு. அங்க போனதுமே அங்க உள்ள மக்கள் எல்லாம் ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. அப்பையும் பார்த்துட்டு அந்த ஊர்ல ஒரு வயசான அம்மா இருக்காங்க. அவங்கள தான் அந்த ஊர்ல எல்லாரும் மதிக்கிறாங்க. அவங்க கடவுளுக்கு இணையா அவங்க எல்லாரும் பாக்குறாங்க. அவங்க வந்து ராஜாங்கத்தை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஆனா சேதுவையும் தமிழையும் பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பதபதப்பு ஆயிட்டு அவங்க எதுவுமே பேசாம திரும்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் இவங்க எல்லாத்துக்குமே பயமாயிருது, என்ன இந்த அம்மா எதுவுமே பேசாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொல்றாங்க ராஜாங்கம், சரி சேது, நீ அத்தை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ரூமுக்கு போ, நான் அந்த அம்மாவை போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சேது சொல்றாரு, இல்லப்பா நானும் வாரேன் அப்படின்னு சொல்லவும், இல்லையா சேது எல்லாரும் வெளியே நிக்கிறாங்கல்ல நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேதுவை எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு மோகனாவை மட்டும் கூட்டிட்டு போறாங்க. மோகனாவை கூட்டிட்டு ராஜாங்கம் அந்த அம்மாவை பார்க்க போறாங்க. அங்க போனா அந்த அம்மா சொல்றாங்க, உன் மகனுக்கு பெரிய கண்டம் இருக்கு, அவனால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது, இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள அவனுக்கு ஏதாவது நடந்தே ஆகும், இத நீங்க தான் கவனமா பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து நடக்க போற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லக்கூடியவங்க. அவங்க ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆயிருது. ஏற்கனவே கோயில்ல சாமியாரும் சேதுவுக்கு கண்டம் இருக்கிறதா சொன்னாரு. இதை கேட்டுட்டு மோகனாவும் ராஜாங்கமும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் குழப்பத்தோடையே ரூமுக்கு போறாங்க. அப்புறம் தமிழுக்கும் அங்க டவுட் வருது, என்ன அந்த அம்மா சேதுவ மாமாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம ஒரு பதட்டமாவே போனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே டவுட் வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியே வந்து அந்த கிராம மக்கள்கிட்டலாம் கேக்குறாங்க, ஏன் அந்த அம்மா அப்படி போனாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு நடக்க போற விஷயம் முன்னாடியே தெரியும், ஏதோ உங்க வீட்டுக்காருக்கு நடக்க போகுது, அதனாலதான் அவங்க ஒரு பதட்டத்தோட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தமிழுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருது. வேகமா அவங்களும் அந்த அம்மாவை பாக்குறதுக்காக போறாங்க. போனா அந்த அம்மா சொல்றாங்க, உன் புருஷனுக்கு பெரிய கண்டம் இருக்கு, அதுல இருந்து தப்பிக்கிறது லேசான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. ஆமா, இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள உன் புருஷனுக்கு என்ன வேணா நடக்கலாம், அவன உயிருக்கே ஆபத்து வரும், அப்படியே உயிரே தப்பிச்சாலும் அவனோட கைகால்லாம் ஒச்சமா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் பயமுறுத்திடுறாங்க. இதை கேட்டுட்டு தமிழுக்கு அழுது வந்துருது. தமிழ் அழுதுகிட்டே வெளியே போயிடுறாங்க. தமிழும் அழுதுகிட்டே ரூமுக்கு வந்துடுறாங்க. எங்கிட்ட மோகனா கேக்குறாங்க, ஏன் தமிழ் அழுதுகிட்டே வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லத்த இந்த மாதிரி இந்த சாமியார் சொன்னாரு அப்படின்னு சொல்லவும், உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா, நீ போனியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க.
அப்போ உங்களுக்கும் தெரியுமாத்த அப்படின்னு கேட்கவும், ஆமா மலை மேல உள்ள சாமியாரும் அப்படிதான் சொன்னாங்க, இந்த அம்மாவும் அப்படிதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மோகனா வந்து தமிழ்கிட்ட சொல்லவும் தமிழ் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னத்த அவருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தைரியமா தமிழை அனுப்பி வைக்கிறாங்க. எங்கிட்டு பாத்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு ரொம்ப பயம் ஆயிருது. போலீஸ்காரவங்க அப்புறம் இன்னும் நிறைய பாதுகாப்பெல்லாம் வர சொல்லிடுறாரு ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு. குறிப்பா சேது எங்க போனாலும் கூடவே ஒரு பாதுகாப்பை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்டலாம் சொல்லி வச்சிடுறாரு. இருந்தாலும் ராஜாங்கத்துக்கு மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.